அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு Rabiya Cookingல என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பிளைன் கேக்கு தாங்க செய்ய போகிறேன். அந்த கேக் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து ஒரு 3 முட்டை வந்து எடுத்து உடச்சி ஊற்றிக்கிறேன் இதில், இந்த பவுலில். இப்போ இந்த முட்டையை வந்து நல்லா நான் வந்து அடித்து எடுத்துக்கிறேன். மிக்சியில் எல்லாம் பீட்டர் இருந்து அதில் அடிச்சுக்கோங்க இதை வந்து. இப்போ இது பாருங்கள், நல்லா அடிச்சுட்டேன் நான் வந்து. இதை அடித்ததுக்கப்புறம் இதில் வந்து ஒரு 150, நான் வந்து 50 கிராம் சீனி, 100 கிராம் நாட்டு சர்க்கரை வந்து சேர்த்துருக்கேன். அதை நல்லா பொடி பண்ணிவிட்டு சேர்த்துக்கணும் இது வந்து. இப்போ இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது நல்லா கலந்து விட்டுட்டு அடுத்து வந்து இதில் ஒரு ஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கோங்க. அடுத்து வந்து மாவு சேர்த்துக்கலாம். இதில் வந்து ஒரு 150 கிராம் மைதா நல்லா சலிச்சு வச்சுக்கோங்க. சலிச்சுட்டு இதில் வந்து சேர்த்துக்கணும். இதையும் சேர்த்துக்கிறேன். இதில் எட்டு ஒரு 3/4 ஸ்பூன் வந்து பேக்கிங் பவுட்ரு அதையும் சேர்த்துக்கிறேன் இதை. அடுத்து ஒரு 1/4 ஸ்பூன் சோடா உப்பு இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் இதை. இப்போ இதில் எட்டு நான் வந்து ஒரு 30 கிராம் நெய், 30 கிராம் ஆயில் எண்ணெய் வந்து சேர்த்துக்கிறேன். இதையும் கலந்து விட்டுக்கலாம். இப்போ அடுத்து இதில் ஒரு 50 கிராம் பால், திக்கான பால் வந்து ஊற்றிக்கிறேன். இப்போ இதை கொஞ்சம் அடித்து எடுத்துக்கலாம் நல்லா. இந்த பாருங்க, இந்த மாதிரி கட்டி இல்லாமல் நல்லா பீட்டரை இல்லை மிக்சிலேயே அடித்து எடுத்துக்கோங்க. நல்லா கட்டியே இருக்கக்கூடாது. இப்போ இதெல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ இதில் வந்து இதை வந்து ஒரு பேனில் வந்து ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி ஒரு கேக் பவுல் வந்து எடுத்துக்கிறேன்னா, இப்போ இதில் வந்து கொஞ்சம் நெய்யோ இல்லை பட்டரோ சேர்த்து வச்சுக்கோங்க, ஒட்டாமல் வரதுக்காண்டி. இப்போ இதை வந்து இதில் வந்து ஊற்றிக்கலாம். இதை நான் வந்து ஒரு பேனில் தான் வைக்க போகிறேன். எப்படி வைக்குதுன்னு எப்படி வைக்கிறேன்னு பாருங்கள். நான் இந்த மாதிரி ஒரு பழைய பேன், அடிகனமான ஒரு பழைய பேன் வந்து எடுத்திருக்கேன். இதில் வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டு வந்து வச்சுக்கிறேன். இதை வந்து ஒரு 5 நிமிஷம் ஒரு ஃப்ரீ ஹீட் பண்ணிக்கலாம். இதை வந்து இப்போ இது நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ இதில் வந்து இதை வந்து இந்த கேக்கை வந்து வச்சிடலாம். இப்போ இதை வச்சுட்டு இதை மூடி வச்சிடலாம். ஒரு 40 நிமிஷம் இது வந்து மூடி இருக்கணும். இது வந்து தீ வந்து லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. அப்போ தான் சீக்கிரம் கரியாது வந்து கேக் வந்து. அதனால் ஒரு அஞ்சு நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு இதை வச்சுட்டு ஃபுல்லாக லோ ஃப்ளேமில் வச்சிடணும். இதை வந்து
கேக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்க எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் இதை வந்து பீஸ் போட்டுடணும். நான் இது வந்து ரெண்டாவது டைம் செய்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு டைம் செய்யும்போது அவ்வளோ நல்லா வரல. இந்த டைம் நல்லா சாஃப்டாக நல்லா வந்திருக்கு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து டீ டைமில் இந்த கேக் சாப்பிட்டு டீ குடிக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா சாஃப்டாக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. என்னோட சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.